ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல அறுபத்தி ஓராவது பாடல் பார்க்க போறோம். வண்டு ஆய் அயன் நான்மறை பாட மலர்ந்தது ஒரு தாமரை போது பண்டு ஆலிலையின் மிசை கிடந்து பாரும் நீரும் பசித்தான் போல் உண்டான் உந்தி கடல் பூத்தது ஓதக் கடலும் தான் வேறு ஓர் வெண்தாமரையின் மலர் பூத்தது ஒத்தது ஆழி வெண் திங்கள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பண்டு முற்காலத்திலே ஆலிலையின் மிசை கிடந்து ஆலிலையின் மேலே பள்ளி கொண்டு பசித்தான் போல் பசி உடையவன் போல பாரும் நீரும் உலகங்களையும் கடல்களையும் உண்டான் உண்டவனான திருமாலின் உந்திக்கடல் அயன் வண்டு ஆய் நாபியாகிய கடலானது பிரம்மன் வண்டையொத்து மேலே தங்கியிருந்து நான்மறை பாட நான்கு வேதங்களும் பாட மலர்ந்தது பூத்துள்ள ஒரு தாமரை போது ஒரு செந்தாமரை மலரை பூத்தது உண்டாக்கியது. ஓதக்கடலும் அதை நோக்கி இனி அலைகளையுடைய கடலும் தான் வேறு ஓர் வெண்தாமரையின் மலர் தான் வேறொரு வெண்தாமரை மலரை பூத்தது ஒத்தது பூத்ததை ஒத்திருந்தது. ஆழிவெண் திங்கள் கடலிலிருந்து தோன்றிய சந்திரன். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ஆஹ் இப்ப சென்ற பாடல் மாதிரியே இந்த பாடல்லையும் சந்திரோதயம் அப்படிங்கிற சந்திரோதயம் எப்படி இருந்தது அப்படிங்கிற வர்ணனை தான். இது தற்குறிப்பேற்ற அணிக்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஏன்னா சந்திரோதயங்கிறது சாதாரணமா உலகத்துல நடக்கக்கூடிய விஷயம். அதற்கு கவிஞர் தான் கூற விரும்பும் கருத்தை குறிப்பை ஏற்றி கூறுவதனால இது தற்குறிப்பேற்றணி. என்ன குறிப்பை ஏற்றி கூறுகிறார் அப்படின்னு பார்க்கலாம். ஆறு விஷயங்கள் உவமையாக சொல்றார். முதல் விஷயம், பிரம்மா, அதாவது வண்டு ஆய் அயன் நான்மறை பாட அப்படின்னு. பிரம்மா இதுல திருமாலின் திருவயிறு உந்தியில பூத்த செந்தாமரையின் மேலே அவர் உட்கார்ந்து வேதங்களை ஓதுகிறார் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு. அது எப்படி இருக்கு அப்படின்னா வண்டு ஆய் அயன் அப்படின்னு, வண்டு எப்படி ரீங்கரிக்குமோ அந்த மாதிரி இருக்கு பிரம்மாவினுடைய வேத ஒலிகள் அப்படின்னு முதல் விஷயம், முதல் முதல் உவமை சொல்றாரு. அடுத்தது ஆஹ் உந்தி கடல்ல தானே செந்தாமரை பூத்து இருக்கு. திரு திருமாலின் வய திருவயிறை கடல் அப்படின்னு ரெண்டாவது உவமை சொல்றாரு. மூன்றாவது, அதில் பூத்திருக்கக்கூடிய செந்தாமரை பூமியில இருக்கக்கூடிய கடல்ல பூத்திருக்கக்கூடிய வெண்தாமரை, அது செந்தாமரை இது வெண்தாமரை அப்படின்னு மூன்றாவது உவமை சொல்றாரு. அந்த உவமையிலேயே ஒரு நயம் இருக்கு. ஏன் வெண்தாமரைன்னு நிலாவை சொல்லணும் அப்படின்னா, வெண்தாமரையின் இதழ் போல நிலாவின் கலைச்சந்திரன், அதாவது பிறை நிலாவின் ஒரு ஒரு கூறு அப்படி இருக்கு. இது வெண்தாமரையின் இதழா அல்லது நிலவா பிறை நிலாவா அப்படின்னே ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு அதுலயே ஒரு நயம் இருக்கு. நான்காவது உவமை. அடுத்தது இவர் பண்டு ஆலிலையின் மிசை கிடந்து பாரும் நீரும் பசித்தான் போல் அப்படின்னு. பார்னா உலகம், நீர்னா கடல் அப்படின்னு. இங்க வந்து உலகத்தை உணவாகவும் உலகத்தில் உள்ள கடலை நீராகாரமாகவும் அப்படின்னு சொல்லி நான்காவது ஐந்தாவது உவமை. இதெல்லாம் போக ஆஹ் அவர் இந்த இந்த மாதிரியாக பூத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாருல, இதுல முக்கியமான ஒரு வரி என்னன்னா பாரும் நீரும் பசித்தான் போல் உண்டான் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஆஹ் சுவாமி சுவாமிக்கு வந்து பசி தூக்கம்லாம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இப்படி கம்பர் சொல்லலாமா? ஏன்னா திருக்குறள்ல கடவுள் வாழ்த்துல ஒன்பதாவது குறள், கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத்தலை. அதுல பரிமேலழகரோட உரையை படிக்கிறேன் கேளுங்க. கோளில் பொறியில் குணமில தத்தமக்கு ஏற்ற புலன்களை கொள்கை இல்லாத பொறிகள் போல பயன்படுத்துதலை உடைய அல்ல எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. எண் வகைப்பட்ட குணங்களை உடையானது தாள்களை வணங்காத தலைகள். இதுல எப்பவுமே நான் சொல்றதுதான், பரிமேலழகருடைய சிறப்பே வந்து ஆஹ் தனக்கு உடன்பட்ட கருத்தையும் சொல்லு தெரிவிப்பாரு, தனக்கு எதிர்மறையான கருத்து அது வந்து தப்பானதாக இருந்தாலும் அதை சொல்லாம விட்டுற மாட்டாரு, அதை சொல்லுவாரு, கண்டிக்கவும் செய்வாரு, அது ஏன் இல்ல அப்படிங்கறதையும் சேர்த்து விளக்குவாரு. அது மத்தவங்க மாதிரி தனக்கு என்ன கருத்து சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லிட்டு மத்தவங்க கருத்துக்கு விரோதமாக இருந்ததுன்னா அது வந்து சொல்லாம விடுறதோ அல்லது அது ஏன் அது தப்பு அப்படின்னு விளக்காம விடுறதோ அப்படி அந்த தப்பெல்லாம் பரிமேலழகர் பண்ண மாட்டாரு. ஏன்னா எண்குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத விவரிக்கிறாரு. தன்வய எண்குணங்கள் ஆவன தன்வயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களின் நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவியில் ஆற்றல் உடைமை, வரம்பியில் இன்பமுடைமை என இவை. இவ்வாறு சைவாகமத்து கூறப்பட்டுள்ளது. சைவாகமத்துல கூற இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாரு. ஆனா சைவாகமத்துல எந்த ஆகமத்துல எங்க இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. இந்த திராவிட கும்பல் கோஷ்டிகள்லாம் என்ன சொல்றாங்க, பரிமேலழகருக்கே தெரியல சைவாகமத்துல எந்த அப்படிலாம் ஒண்ணு இல்லவே இல்லை, இவரா சும்மா அடிச்சு விடுறாரு அப்படின்னு இந்த மாதிரியாக கருத்து சொல்றாங்க. முதல்ல அந்த காலத்துல சைவாகமம் எல்லாம் படிச்சுட்டு அப்புறமா தான் இலக்கணம் தர்க்க சாஸ்திரம் எல்லாம் படிச்சுட்டு தான் திருக்குறள் படிப்பாங்க. எதுவுமே படிக்காம திருக்குறள் நேரா வந்து குதிச்சு படிக்க மாட்டாங்க. அப்படின்னா ஒண்ணும் புரியாது. எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு, ஏறணமும் இலக்கணமும் தெரியாம நம்ம படிக்கவே கூடாது இல்ல.
எதுக்கு சொல்ல வரேன், என்ன என்ன எந்த ஆகமத்துல இப்படி இருக்கு அப்படின்னு அதெல்லாம் படிச்சிருப்பாங்க, அதனால அவங்களுக்கு தெரியுங்கிறதுனால மேலோட்டமா இப்படி சொல்லிட்டு விட்டுறாரு. அவர் உட்காந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க மாட்டார்ல. ஆக்சுவலா வந்து சர்வ ஞானோத்தர ஆகமம் அப்படிங்கிற ஆகமத்துலதான் இந்த எட்டு விஷயங்கள் சொல்லியிருக்கு. இது வந்து சமஸ்கிருத நூல், அதை தமிழ் படுத்தி இந்த எட்டு விஷயங்கள் வரம்பு இல் இன்பமுடைமை இந்த மாதிரி எட்டு விஷயங்கள் அவர் சொல்றாரு. இத சொல்லிட்டு இதோட நிறுத்தல பரிமேலழகர். அவர் அடுத்தது என்ன சொல்றாரு, அனிமாவை முதலாக உடையன எனவும் கடையிலா அறிவை முதலாக உடையன எனவும் உரைப்பாரும் உளர். இப்படி இந்த எட்டு தான். ஆனா அனிமா மகிமா அப்படின்னு அஷ்டமா சித்திகள் சொல்ற எட்டு சித்திகளையும் சொல்றவங்களும் இருக்காங்க. கடையிலா அறிவு அப்படின்னு எட்டு பௌத்தர்கள் சொல்றாங்க, அப்படியும் இருக்கு சொல்றவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இவருடைய நேர்மை எங்க இருக்கு, மற்றவங்க மற்ற உரையாசிரியர்களுடைய நேர்மை எங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக இதெல்லாம் படிக்கிறேன். காணாத கண் முதலியன போல வணங்காத தலைகள் பயனில என தலைமேல் வைத்து கூறினார். கூறினார் எனும் இனம் பற்றி வாழ்த்தாத நாக்குகளும் அவ்வாறே பயனில என்பதுவும் கொள்க. இவை மூன்று பாட்டானும் அவனை நினைத்தலும் வாழ்த்தலும் வணங்கலும் செய்யா வழிப்படும் குற்றம் கூறப்பட்டது அப்படின்னு சொல்றார். இது ஆஹ் இப்ப நம்ம கம்பராமாயணம் தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நான் இந்த குறள் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த எண் குணங்கள்ல ஆஹ் முடிவு இல் ஆற்றல் உடைமை அப்படிங்கிறது ஒரு குணமாக சொல்லப்பட்டிருக்கு சர்வ ஞானோத்தர ஆகமத்துல. யார் ஒருவனுக்கு பசி தூக்கம்லாம் இல்லையோ அவனுக்கு தானே முடிவில்லாத ஆற்றல் இருக்க முடியும். முதல்ல பசிச்சுச்சுன்னாலே நான் கொஞ்ச நேரம் போய் நான் இப்ப எனக்கு அடுத்து என் வேலையை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாலே அங்க முடிவு ஆற்றலுக்கு முடிவு வந்துடுச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு, நான் போய் படுத்துட்டு கொஞ்ச நேரம் அட்லீஸ்ட் ஒரு பவர் நாப்பாவது எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னான்னா அங்கேயே ஆற்றல் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். முடிவில் ஆற்றல் யார் ஒருவனுக்கு இருக்காது அப்படின்னா பசி தூக்கம் இல்லாதவனுக்கு தான் இருக்காது. அதனாலதான் முனிவர்கள்லாம் அந்த மாதிரி பசி தூக்கத்தை விட்டுட்டு தானே தவமே பண்றாங்க. கடவுள் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அப்படி இருக்கும் பொழுது அப்ப இங்க வந்து பாரும் நீரும் உண்டான் போல் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு கேட்டா அங்கதான் விஷயம் இருக்கு. அந்த போல அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான சொல். இப்ப இறந்தவன் போல் கிடக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் சாகல, அவன் சும்மா சாகற மாதிரி நடிக்கிறான் இருக்கான் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி பசிப்பது போல் அவர் வாசாங்கு செய்கிறார், அது வந்து ஒரு மாயச் செயல் அப்படிங்கிற அந்த போலங்கிறதுல கம்பர் அதை திட்டவட்டமாக சொல்றாரு. இது வந்து ஆஹ் சீவக சிந்தாமணிலையும் மதுரை காண்டம் அப்படிங்கிற பகுதியில ஆய்ச்சியர் குரவையில இரண்டாவது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. அருபொருள் அருபொருள் இவனென்றே அமரர் கணம் தொழுதேத்த உருபசி ஒன்று இன்றியே உலகடைய உண்டனையே உண்டவாய் களவினான் உரிவெண்ணை உண்டவாய் வண்டுழாய் மாலையாய் மாயமோ மருட்கைத்தே. அதுலயும் இதே கருத்து தான். நீ வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, உனக்கு தான் பசியே கிடையாது, ஆஹ் நீ ஆனா வெண்ணையை திருடி சாப்பிட்டாய். அது மட்டும் இல்லாம யசோதை உன்னை ஆணு வாயை திறக்க சொல்லும் பொழுது ஈரேழு பதினாலு உலகங்களையும் உண்ட வாயாச்சே, அது உள்ள தெரிஞ்சுச்சே எல்லாமே. ஆனா ஒரு பசி ஒன்று இன்றியே அப்படின்னு சொல்றாரு. அங்க பசியே இல்ல, ஆனா உன்னை நீ வந்து உலகத்தை காண்பித்தாய், வெண்ணையை திருடி சாப்பிட்டாய் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் சொல்லாம வண்டுழாய் மாலையை, வண்டுழாய்னா இது துழாய்னா துளசி மாலை, துளசி மாலை அணிந்தவனே மாயமோ மறுக்கைத்தே, இது என்ன மாயச் செயல், என்னுடைய சிந்தைக்கும் செயலுக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கிறதே, இந்த மாயச் செயல் எனக்கு மயக்கத்தை தருகிறது அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு இந்த பாடலை உதாரணமா சொன்னேன்? அதே மாதிரி கம்பரும் என்ன சொல்றாரு, பசித்தான் நீ பாரும் நீரும் பசித்தான் போல் அப்படின்னா நிஜமாவே பசி இல்ல, பசித்தவன் போல் பாசாங்கு செய்கிறான் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதுல இன்னொரு விஷயம், நான் இந்த திருக்குறள் சொன்னதுனால ஏன் பரிமேலழகருடைய உரையை மட்டும் படிக்கணும், மத்தவங்களோட உரையை நிராகரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பாடல், இந்த ஒரு குறள் வந்து ரொம்ப சிறந்த எடுத்துக்காட்டு. இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொருத்தருடைய உரையும் படிக்கிறேன் கேளுங்க. கருண கருணாநிதியுடைய உரை. உடல், கண், காது, மூக்கு, வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கி நடக்காதவனின் நிலையும் ஆகும். இந்த இடத்துல எங்கேயுமே எண் குண குணம் அப்படின்னா என்னன்னே சொல்லல. அடுத்தது வரதராசனாருடைய உரை. கேட்காத செவி, பார்க்காத கண் போன்ற எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாகும். இந்த இடத்துல ஐம்பொறிகள் வேற, இந்திரியங்கள் வேற, எண் குணங்கள் வேற. ஆனா அவர் என்ன சொல்றாரு, கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற எண் குணங்கள் அப்படிங்கிறாரு. அது எண் குணம் கிடையாது, அது பஞ்சேந்திரியங்கள் தானே. அடுத்தது சாலமன் பாப்பையாவினுடைய உரை. எண்ணும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இறை இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயனில்லாதவையே. இவரு எண் குணம் அப்படிங்கிறது எட்டு குணம் இல்ல, நம்ம நினைக்கக்கூடிய நல்ல குணம் அப்படின்றாரு. அந்த நல்ல குணம் என்ன குணம் அப்படின்னு சொல்லணும்ல. பத்தாம் பொதுவா நல்லவங்க நல்லவங்களா இருங்க, உண்மையே பேசுங்க, பொய் சொல்லாதீங்க, இப்படி இல்லாம சொல்றது. அந்த குணம் என்னன்னு சொல்லணும்ல. முதல்ல இது எண் குணம்ங்கிறது எட்டு குணம்னே சொல்லாம சிந்திக்கக்கூடிய குணம்னு சொல்றாரு, அதுவே தப்பு. அடுத்தது மணக்குடவர் உரை. அறிவில்லாத பொறிகளையுடைய பாவைகள் போல ஒரு குணமும் உடைய அல்ல, ஒரு குணமும் உடையவன் அல்ல, எட்டு குணத்தினை உடையவன் திருவடியினை வணங்காத தலையினையுடைய உடம்புகள் உயிருண்டாகில் வணங்குமென்றிழித்து உடம்பு உடம்புகள் என்றார். அது உயிர் உடம்பு வந்து இருந்தும் பிரயோஜனம் இல்ல அப்படின்னு சொல்ற சொல்றது மட்டும் இல்லாம எட்டு ஒரு குணம் இல்லப்பா, எட்டு குணம் உடைய திருவடி அப்படின்னு சொல்றாரு. இங்கேயும் எட்டு குணம் என்னன்னு அவர் சொல்லல. அடுத்தது வி மு முனிசாமி உரை. தத்தமக்குரிய புலன்களை கொள்ளுதல் இல்லாத மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்பொறிகளைப் போல அறிந்துணர்வதற்குரிய எளிமையான குணங்களையுடைய இறைவனுடைய தாள்களை வணங்கா தலைகள் பயனுடைய பயன்படுத்துதலையுடையான் அல்லனவாம் அப்படின்னு. இதுல எட்டு குணங்கள் அப்படிங்கிறதுக்கு எளிமையான குணங்கள் அப்படின்னு அர்த்தம் பண்றாரு, அதுவும் தப்பு. வ சுப மணி மாணிக்கனார் உரை. எண்குணம் உடையவன் அடியை வணங்காத தலை பாராத கண் கேளாத செவி போல பயனற்றது. இது வெறும் கண் செவி இது ரெண்டு மட்டும் தான் சொல்றாரு, எண் குணம் என்ன அப்படிங்கறதையும் சொல்லல. இறுதியாக பி எல் முத்தையா உரை. கடவுளின் திருவடிகளை வணங்காதவருடைய தலை பயனில்லாதது. இவர் ஏதோ தலை மட்டும்தான் பயனில்லாதது அப்படின்னு சொல்றாரு. அப்ப மத்த பாகங்கள்லாம் பயனுடையதா? மொத்தமுமே பயனுடையது இல்ல இல்ல. இந்த மாதிரி சொல்றதும் தப்பு. இதுல குணம்ங்கிற வார்த்தையே வரல இந்த உரையில. எதுக்கு இந்த மாதிரியான உரைகள்லாம் நாம படிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, எல்லாரும் பரிமேலழகரை வந்து கண்ணா பின்னான்னு இவர் ஒரு திட்டுறாங்களே, இவ எப்பவுமே ஆசிரியர் என்ன கருத்து சொல்றாரோ அந்த கருத்து, ஆசிரியர் என்ன நோக்கில் அந்த கருத்தை சொல்லியிருக்காரோ அந்த கருத்து என்னவோ அதைத்தான் உரையாசிரியர்கள் சொன்னுமே ஒழிய, இது என் கருத்து, நான் இதுக்கு இப்படி இன்டர்பிரட் பண்றேன் அப்படின்னு சொல்லி நான் என்னோட கருத்தை வந்து உள்ள திணிக்க கூடாது. கடவுளே இல்லைன்னு சொல்லுவேன், ஆனா நான் கடவுள் வாழ்த்துல இருக்கக்கூடிய குறளுக்கெல்லாம் நான் உரை எழுதுவேன் அப்படின்னு சொன்னா அது நீ உனக்கும் நியாய தர்மமா இல்ல, உலகத்துக்கும் நீ எந்த ஒரு பயன்பாட்டும் அதன் காரணமா நீ உரை எழுவது எழுதுவதன் காரணமாக உலகம் நன்மை அடைய போவதும் இல்லை. அது அந்த புரிதல் நமக்கு முதல்ல வேணும். நம்ம அந்த காலத்துல திருவள்ளுவர் என்ன நினைச்சு அந்த குறளை எழுதினாரோ அந்த கருத்து என்ன அப்படிங்கறதான் நம்ம விரித்துரைக்கணுமே ஒழிய, இது நான் நினைச்சது திருவள்ளுவர் சொல்லியிருக்காரான்னு பாக்குறதும் தப்பு, என் கருத்து இந்த இதுதான் திருவள்ளுவர் சொல்ல வந்தது அப்படின்னு நான் என் கருத்து திணிக்கிறதும் தப்பு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பரிமேலழகர் என்னைக்குமே பண்ண மாட்டார். இதுக்காக சொல்ல வந்தேன், அங்க எப்படி பசி இல்லை அப்படின்னு சொல்றாரோ அந்த மாதிரி ஆற்றல், முடிவில்லாத ஆற்றல் ஒரு குணமாக இருக்கிறதோ, எப்படி சீவக சிந்தாமணியில இந்த மாதிரியாக உனக்கு பசியே இல்லை இருந்தாலும் நீ சாப்பிட்டாயின்னு சொன்னாங்க சொன்னாங்களோ அதே மாதிரிதான் அதனை அடியொட்டி தான் கம்பரும் இந்த கருத்தை தெரிவிக்கிறார். பாரும் நீரும் பசித்தான் போல் உண்டான் அப்படின்னு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வண்டு ஆய் அயன் நான்மறை பாட மலர்ந்தது ஒரு தாமரை போது பண்டு ஆலிலையின் மிசை கிடந்து பாரும் நீரும் பசித்தான் போல் உண்டான் உந்தி கடல் பூத்தது ஓதக்கடலும் தான் வேறு ஓர் வெண்தாமரையின் மலர் பூத்தது ஒத்தது ஆழிவெண் திங்கள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.